அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. 5/11/2025 ஐப்பசி பௌர்ணமி அன்னாபிஷேக பெருவிழா. ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான நாள், அதீத சக்தி வாய்ந்த நாள் அப்படின்னே சொல்லலாம். இந்த நாளில் தவறாமல் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவாலயம் போங்க. சிவாலயத்தில் அன்னாபிஷேக தரிசனம் பார்த்துட்டு வாங்க. உங்கள் மனக்குறைகளும் பணக்குறைகளும் நிச்சயமாக நீங்கும். பௌர்ணமி அன்று நாம் செய்யக்கூடிய முக்கியமான இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா நிலவு தரிசனம். ரொம்ப ரொம்ப எளிமையான தரிசனமும் கூட இந்த நிலவு தரிசனம், அதாவது சந்திர தரிசனம் பார்க்கறது ரொம்ப ரொம்ப எளிமையானது தான். ஆனால் அதில் நம்ம சில சூட்சமங்களை கடைபிடிச்சு பார்த்தோம் அப்படின்னா நம்ம வேண்டுதல்கள் நிச்சயமாக நிறைவேறும். ஐப்பசி மாத இந்த அன்னாபிஷேக பௌர்ணமி நாளில் தவறாம இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க. இப்ப இந்த பதிவு உங்க கண்ணில் படுது. இந்த பதிவு ஒருவேளை 100 பேர் கண்ணில் படலாம், இல்லை 200 பேர், இல்லை 300 பேர், இல்லை 1000 பேர், இல்லை 1,00,000 பேர்னு ஒரு சில பதிவுகள் உங்களுக்கே வந்து யூடியூப் சேனலை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு சில பதிவுகள் நிறைய வியூஸ் போயிருக்கும், ஒரு சில பதிவுகள் பார்த்தீங்கன்னா பெருசாக வியூஸ் போயிருக்காது. இந்த பதிவு உங்க கண்ணில் படுது அப்படின்னாலே கண்டிப்பா உங்களுக்கு ஏதோ ஒரு தகவல் இதன் மூலமா கிடைக்க போகுது அப்படின்னு அர்த்தம். முதல்ல அதை புரிஞ்சுக்கோங்க. ஏதாவது ஒரு விஷயம் அடிக்கடி நம்ம கண்ணில் படுதுன்னா நமக்கு இந்த யூனிவர்ஸ் வந்து அதன் மூலமா ஏதோ ஒரு மெசேஜ் வந்து சொல்றதுக்காகத்தான் வருகிறது. அதை நாம என்னன்னு தெரிஞ்சுக்கணுங்கிறத முதல்ல நீங்க புரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு உங்களால அதுல முடிஞ்ச விஷயத்த கடைபிடிச்சு பாருங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையிலையும் அற்புதம் நடக்கும். இந்த அன்னாபிஷேக நாள்ல அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் உணவளிக்க முன்வாருங்கள். இந்த நாள்ல நீங்கள் உணவளித்தால் கர்ம வினை தீரும், தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவம் நீங்கும், சிவபெருமானின் அருளும் அன்னபூரணி தாயாரின் பரிபூரண அருளும் நிச்சயமா கிடைக்கும். கண்டிப்பா வந்து என்ன வீட்டுல நடந்தாலும் சரி நடக்காட்டாலும் சரி பசி ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். காலையில 8 மணிக்கு பசிக்கும், மதியானம் 12 மணிக்கு பசிக்கும், சாயங்காலம் டீ பிரேக், இரவு பசி. இதை நம்ம என்ன போட்டுமே தடுக்க முடியாது. மாதத்துல ஒரு 5 நாள் விரதம் இருக்கலாம், 6 நாள் விரதம் இருக்கலாம். ஆனா அந்த பசி அப்படிங்கிற உணர்வை எதை வைத்துமே தடுக்க முடியாது, கண்டிப்பா வந்துடும். அப்ப பசிக்கிற நேரத்துலலாம் சாப்பிட்றதுக்கு நமக்கு உணவு இருக்கணும். அதுக்கு அன்னபூரணி தாயாரோட அருள் இருக்கணும். அந்த உணவை சாப்பிட்ற அளவுக்கு நம்ம உடம்புல ஆரோக்கியம் இருக்கணும். இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னா இந்த ஐப்பசி அன்னாபிஷேக நாளை தவற விடாதீங்க. சிவாலயத்துக்கு போங்க. அது மாதிரி ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க முன்வாருங்கள். இந்த நாளில் நீங்க செய்ய வேண்டிய இந்த சூட்சமம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிலவு தெரியும் போது, இரவு நிலவு தெரியும் போது செய்யணும். ஒரு கை அரிசி எடுத்துக்கோங்க. முதல்ல ஒரு கை அரிசி. அரிசி யாருக்குரியது? சந்திர பகவானுக்குரிய தானியம். அரிசியை ஒரு கை எடுத்துக்கோங்க. அன்னபூரணின்னு நம்ம எதில் வைப்போம்? அரிசியில தான் வைப்போம். அதனால அன்னபூர்ணி தாயாரையும் சிவனையும் சந்திரனையும் நினைச்சிட்டு ஒரு கை அரிசி எடுத்துக்கோங்க. அடுத்து 5 ரூபாய் நாணயம் ஒன்று எடுத்துக்கோங்க. தேவகனி என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு எலுமிச்சம் பழத்தை எடுத்துக்கோங்க. கிண்ணத்துல அரிசியை போட்டு அது மேலே ஒரு எலுமிச்சம் பழத்தையும் பக்கத்தில் ஒரு 5 ரூபாய் நாணயத்தையும் வச்சு உங்கள் வீட்டு நிலைவாசல்ல வச்சிருங்க. இல்லை அப்படின்னா நேராக நில ஒளி படும் இல்லையா, உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு இடத்துல கண்டிப்பாக நில ஒளி படக்கூடிய இடம் இருக்கும். அந்த இடத்துல ஒரு 5 நிமிஷம், ரொம்ப கூட வேண்டாம், ஒரு 5 நிமிஷம் வச்சுட்டு எடுத்துட்டு வந்து எலுமிச்சம்பழத்தை பூஜையில் வைங்க, அரிசி அரிசி பாத்திரத்தில் போடுங்க, 5 ரூபாய் நாணயத்தை பணம் வைக்கிற இடத்துல வைங்க. செல்வம் உங்களுக்கு சேர்ந்துக்கிட்டே இருக்கும், ஆரோக்கியத்தில் குறைபாடு வராது. அன்னபூரணி தாயாரோட பரிபூரணமான அருளில் காலம் முழுவதும் உங்களுக்கு உணவுக்கு பஞ்சமே இருக்காது. தேவையான நேரத்தில் தேவையான உணவு உங்களுக்கு கிடைத்துக்கிட்டே இருக்கும். ரொம்ப ரொம்ப எளிமையான சூட்சுமங்க தாங்க. இதை நீங்கள் தவறாமல் செய்யுங்க. இதை நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களுக்கும் சொல்லுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இப்போ நான் சொன்ன பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவாவின் அருளாலும் சிவபெருமானின் அருளாலும் அன்னபூரணி தாயாரின் அருளாலும் நல்லதே நடக்கட்டும்.